வணக்கம். இது CAPTAIN-STEPS நலவாரிய சேவை மையம் யூடியூப் சேனல், தென்காசி மாவட்டம். தொழிலாளர் நலவாரியத்தின் புதிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம அனைவரும் நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் அதிக அளவில் ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்று ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிகவும் மகிழ்ச்சியான தருணம். நமது CAPTAIN-STEPS நலவாரிய சேவை மையத்தின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை தற்போது மூன்றாயிரத்தை கடந்துள்ளது. நமது CAPTAIN-STEPS நலவாரியம் தொடங்கி இரண்டு வருடங்கள் பூர்த்தியடைந்துள்ளது. இந்த இரண்டு வருடங்களில் மூவாயிரம் உறுப்பினர்கள் எண்ணிக்கை என்பது நமக்கு மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக உள்ளது. நமது இந்த நாம் இந்த மூவாயிரம் உறுப்பினர்களுக்கும் கல்வி உதவித்தொகையோ அல்லது திருமண உதவித்தொகையோ அல்லது முதியோர் ஓய்வூதியமோ ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு உதவித்தொகை வாங்கி கொடுத்துள்ளோம். நமது இலக்கு இருபதாயிரம் உறுப்பினர்கள் என்ற எண்ணிக்கையை நோக்கி உள்ளது. ஏற்கனவே இணைந்த மூவாயிரம் உறுப்பினர்கள் நமது CAPTAIN-STEPS நலவாரிய சேவை மையத்தில் அவர்கள் சார்பாக மேலும் உறுப்பினர்களை சேர்த்து நமது இலக்கான இருபதாயிரம் உறுப்பினர்களை அடைய வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோவை பார்க்கும் அனைவரும் தொழிலாளர் நல வாரியத்தில் உறுப்பினராக சேர்ந்து நலவாரிய அட்டையை வாங்கி கல்வி திரு உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, முதியோர் ஓய்வூதியம், வீடு கட்ட நிதி உதவி, மேலும் பல உதவிகளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் எங்கேயும் அலையாமல் உங்கள் வீட்டில் இருந்தவாறு உங்களுக்கு நாங்கள் நலவாரிய அட்டை வாங்கி தருகிறோம். உதவித்தொகைகள் அனைத்தையும் வாங்கி தருகிறோம். எங்களுக்கு ஒரு ஃபோன் செய்தால் போதும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் நேரத்தில் உங்கள் வீட்டிற்கே வந்து விண்ணப்பித்து நலவாரிய அட்டை வாங்கி தந்து உதவித்தொகைகளும் பெற்றுத் தருகிறோம். அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு தமிழக அரசு வழங்கும் உதவித்தொகைகள் அனைத்தையும் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமது CAPTAIN-STEPS நலவாரிய சேவை மையத்தில் உறுப்பினர்கள் சேர்த்து விடு சேர்த்து விடுவதற்கு பொறுப்பாளர்கள் பதவிக்கு பகுதி நேர வேலைவாய்ப்பு மற்றும் முழு நேர வேலைவாய்ப்பு உள்ளது. எனவே அனைவரும் உறுப்பினர்களை சேர்த்து அதற்குரிய சம்பளத்தையும் பெற்றுக்கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்மைகள் தரும் நலவாரியம் அது தொழிலாளர்கள் நலவாரியம். எனவே அனைவரும் விரைந்து தொழிலாளர் நலவாரிய அட்டை பெற்றுக்கொண்டு உதவித்தொகைகள் வாங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.